வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி பேட்டர்ன் மெத்தட் முறையிலே வந்து நமக்கு இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை பேச வச்சு கொண்டு வரோம். உங்களுக்கு கணக்கு வருதான்றதே பாருங்கள். நாம் என்ன பேட்டர்ங்கிறது ஓப்பனாக சொல்கிறோம், அது உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? சும்மா இதெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக நம்ம இது வந்து நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே வந்து நம்ம ஆடப்பட்ட நம்பரில் பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு டைம் நமக்கு சூப்பராக வின்னிங் எடுத்து கொடுத்துச்சு. அது மாதிரி மறுபடியும் இந்த ட்ராவலையும் நமக்கு வின்னிங் எடுத்து கொடுக்குற நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இங்கே நமக்கு பேட்டர்ன் மெத்தட் தான் இங்கே மேட்ச் ஆயிருக்கு. நேற்றும் இன்றைக்கும் சரி, தொடர்ந்து ஒரு மூணு நாளாகவே பேட்டர்ன் மெத்தட் மேட்ச் ஆயிருக்கு. பட் அது மாதிரி இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. சரியா? உங்களுக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் நீங்கள் எடுக்கிற நம்பரும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறத பார்ப்போம். நமக்கு வந்து அது போக நமக்கு இதில் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் என்னங்கிறது தெரிஞ்சால் தான் நமக்கு அது தகுந்த மாதிரி வைக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட அது தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். நானும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொண்டு வரோம். அந்த நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். சரியா? ஏன்னா இன்றைக்கி இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கூடிய நம்பர்னு பார்த்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதே பார்ப்போம். சரியா? அது என்ன மறக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதே பார்த்துட்டு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணாலும் கொஞ்சம் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? இதில் வந்து எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் நம்ம கணக்கு வச்சுருக்கிறோம். அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இன்றைக்கி இருபத்தி எட்டு ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இதான் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி முந்நூற்றி எழுபதுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நேற்று போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி எஸ்கே உடைய நமக்கு இருபத்தி ஒன்பதாவது ட்ரா. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு கணக்கு வருது. கணக்கில் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க. எனக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருக்காங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? எனக்கு வந்து இதில் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன வரலாம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இருபத்தி எட்டாம் தேதி இல்லையா, இருபத்தி எட்டாம் தேதி சொர்ண கேரளா எஸ்கேவோட இருபத்தி ஒன்பதாவது ட்ரா இருபத்தி ஒன்பதாவது ட்ராவோட நமக்கு இன்றைக்கி பேட்டர்ன் மெத்தட் முறையில் நமக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அதில் பெண்டிங் நம்பர் எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா ஒருவேளை பெண்டிங் நம்பர் எதுவும் வச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி நான் இப்போ சொல்லும் வரும்போதே உங்களுக்கு பெண்டிங் நம்பர் கொடுத்துட்டேன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போலில் நாலு, பி போலில் பத்தொம்பது, சி போலில் முப்பத்தி அஞ்சு நாளாக பெண்டிங். அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் ஒன்றாம் நம்பர் இருக்குது. பார்ப்போம். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போலில் வந்து இருபத்தி பதினாறு, பி போலில் பத்து, சி போலில் வந்து நமக்கு எட்டு. இது நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போலில் அஞ்சு, பி போலில் எட்டு, சி போலில் வந்து நாலு. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போலில் வந்து ஆறு, பி போலில் ஒன்று, சி போலில் நமக்கு ஜீரோ. நேற்று போல் வந்துச்சு. சரியா?
அதுக்கு அடுத்தபடியாக வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத் ஒரு ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரியா? அடுத்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் இருபது, சி போர்டில் வந்து ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு நாலு, பி போர்டில் வந்து பதிமூணு, சி போர்டில் வந்து நமக்கு பதினாலு. சரிங்களா? இருபத்தி நாலு அது மாதிரி வருது. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. சரி, அடுத்து நமக்கு வந்து இருபத்தி ஒரு நாளாக வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து இருபத்தி ஒரு நாளாக வந்து நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ வந்து ஏ போர்டில் வந்து இருபத்தி ஒரு நாளாக இருக்குது, பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. சரியா? இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு வந்து கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம் அப்படிங்கிற கணக்கில் எடுக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா நான் அதை கனெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அந்த நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் வந்து பேட்டர்ன் மெத்தட்லேயே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. சரியா? இதில் வந்து நமக்கு எங்கேருந்து எது வரைக்கும் பேட்டர்ன் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ஏ போர்டு எடுத்துக்கலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஏ போர்டில் வந்து எனக்கு கிடைச்சக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நமக்கு இங்கே வந்து என்ன வந்திருக்குங்க, ஏழாம் நம்பர் வந்திருக்கு. அடுத்து ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு. ஏழு ஒன்பது அப்படிங்கிற நம்பரில் எனக்கு என்ன பேட்டர்ன் இருக்குன்னா மேலே பாருங்கள் ஏழு ஒன்பது எட்டு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ஏன்னா பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட மேட்ச் ஆகிற வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து நம்ம பார்த்துருக்கோம். பேட்டர்ன் மெத்தட் நிறைய வின்னிங் எடுத்துருக்கோம். நம்ம வந்து guessing மெத்தடை விட பேட்டர்ன் மெத்தட் இன்னும் கூட உறுதியாக நம்பலாம். ஏன்னா அதில் A board, B board, C board நமக்கு மேட்ச் ஆயிரும். லாஸ்ட்டுக்கு ஒரு போர்டாவது நமக்கு அழகாக வந்து மேட்ச் ஆயிரும். இது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். நம்ம வந்து நிறைய பேர் வந்து நானும் நிறைய வின்னிங் வந்து நமக்கு வந்து பெண்டிங் நம்பர் இது சாரி பேட்டர்ன் மெத்தடை வச்சு நிறைய வின்னிங் எடுத்துருக்கேன். காரணம் என்னென்னா நீங்கள் இதை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், இந்த பேட்டர்ன் இந்த இடத்துல வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. நீங்கள் வந்து ஒரு கணக்கு போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சி போர்டில் ஒரு நம்பர் எடுத்து வரதுக்கு பேட்டர்ன் மெத்தடில் ஈஸியாக கிடச்சிரும். இந்த பேட்டர்ன் அந்த பேட்டர்ன் தான் நமக்கு மேட்ச் ஆக போகுது அப்படின்னு. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கும் நாளைக்கு வாய்ப்பு இருக்குது, இன்றைக்கி வாங்கி வாய்ப்பு இருக்குது. அதில் எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். ஏ போர்டில் யாருக்காச்சும் உங்களுக்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழு ஒன்பது எட்டு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. வந்தால் கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரியா? உங்களுக்கு வருதான்னு பாருங்கள் அந்த மாதிரி. அதே அடுத்தது நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு கிடச்ச நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறோன்னா ஏற்கனவே வந்து மேலே நாலாம் நம்பர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கீழே அந்த அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. அஞ்சாம் நம்பருக்கு கீழே வந்து நமக்கு என்ன வரலாம் அப்படிங்கிற கணக்கு தான். சரி, அப்போ நமக்கு மேலே பாருங்கள் இங்கே ஒரு நம்பர் இருக்குது, நாலாம் நம்பர் இருக்குது, அதுக்கப்புறம் கீழே அஞ்சாம் நம்பர் இருக்குது, அதுக்கப்புறம் கீழே மூணாம் நம்பர் இருக்குது. அப்போ மறுபடியும் நம்ம பி போர்டில் மூணாம் நம்பர் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். பி போர்டில் உங்களுக்கு அது மூணாம் நம்பர் எது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் பி போர்டு மூணுக்கான வாய்ப்பை எதிர்பார்க்குங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். சரியா? எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு அப்படிங்கிற நம்பர் இந்த ட்ராவில் மேட்சாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குங்கிற அந்த கணக்கில் காமிக்குது. இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கும். அதனால் சொல்கிறேன். சரியா? இந்த நம்பர் வராது, இந்த நம்பர் வரும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான அளவுகோலும் எந்த விதமான ஸ்கேலும் கிடையாது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்னும் ஒரு நம்பர் இதில் வந்து இங்கே இங்கே ஒரு நம்பர் இருக்குது பாருங்கள். இதுவும் நமக்கு மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அஞ்சு நாலு அஞ்சு ஒன்று. சரியா? அதனால் ஒன்றாம் நம்பர் எதுவும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். நாலு அஞ்சு ஒன்றுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாங்கிற கணக்கு கொடுக்குறோம். இருந்தால் எடுத்துக்கங்க. இருந்தால் நாலு அஞ்சு ஒன்றுன்னு வர வாய்ப்பு இருக்குது. நாலு அஞ்சு ஒன்று இது மாதிரி இந்த மாதிரி பேட்டர்ன் மேட்ச் ஆகிற டைமில் நமக்கு பார்க்காம விட்டுட்டோம்னா நமக்கு தெரியாமல் போயிடும். இது மாதிரி நமக்கு பேட்டர்ன் மெத்தடை நிறையாவே வின்னிங் எடுக்கிறதுக்கு. ஏன்னா இதே ரெண்டு டைம் நமக்கு இருக்குது. கவனமாக பாருங்கள். அங்கே வந்து மேலே வந்து நாலு ஒன்று அஞ்சுன்னு வந்துருச்சு, அஞ்சு ஒன்று நாலு மூ நாலு மூணுன்னு வந்துருச்சு பாருங்கள். அஞ்சு நாலு மூணுன்னு வந்திருக்கு. அப்போது தொடர்ந்து இது வந்துக்கிட்டு தான் இருக்குங்க பாருங்கள். தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும். நீங்கள் மூணாம் நம்பர் இது உங்களுக்கு சி போர்டு கணக்கு வருதா, பி சாரி பி போர்டு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். தொடர்ந்து இது வருது நிறைய இடத்துல. நீங்கள் பார்க்குறீங்கன்னா நாலு அஞ்சு மூணு நாலு அஞ்சு மூணு நாலு அஞ்சு மூணு நிறைய டைம் வந்திருக்கு. பட் அது மாதிரி கணக்கு வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால சொல்கிறேன். சரியா? பட் நம்ம வரைக்கும் அதான் வரும். இப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால சொல்கிறேன். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுக்குறக்க வைக்க வேண்டாம். பட் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சு அப்படின்னா நாலு அஞ்சு மூணு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதில் ஏதாவது கணக்கு வருது. இங்கேயும் வந்துருச்சு பார்த்தீங்களா? தொடர்ந்து வருது நிறைய இடத்துல. அதனால தான் சொல்கிறேன் நான். அது மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரி, அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். பட் இந்த சான்ஸு அந்த இந்த சா இது நமக்கு சொன்ன மாதிரி நாலாம் நம்பர் வந்துருச்சு, அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு, அடுத்து மூணாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இல்லை ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு அப்படிங்கிற இந்த மெத்தடு நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாங்கிற கணக்கில் கொடுக்குறோம். சரியா? இருந்துச்சுன்னா பாருங்கள், உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அடுத்து சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் இங்கே சொன்னோம் இல்லையா, அந்த ஒன்பது ஆறு நாலு நாலு அஞ்சு வந்திருக்கா. அதே மாதிரி அடுத்து நமக்கு ஒன்பது நாலு நாலு ஒன்பது ஆறு நாலு நாலு அஞ்சு அப்படிங்கிற இந்த மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட அஞ்சாம் நம்பரை கொஞ்சம் பெனிஃபிட்டாக எடுத்து ஆடலாம். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் என்ன கொடுக்குறோன்னா ஏ போர்டில் எட்டாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேட்டர்ன்லேயே கிடச்சிருக்கு. ஓகேவா? பேட்டர்ன்லேயே கிடச்சிருக்கு. அடுத்து நமக்கு மூணாம் நம்பர் பேட்டர்ன்லேயே கிடச்சிருக்கு. ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் தவிர மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரும் நமக்கு இங்கே பேட்டர்ன்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அப்போ எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. எது வருதோ இல்லையோ அந்த அஞ்சாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பர் இதில் ஏதாவது முப்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு இப்படி யாராவது போடுற மாதிரி இருக்குது அப்படின்னா எண்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு இந்த மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் மேட்ச் ஆகுதானுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே ரொம்ப டவுட் இருக்குது. மூணாம் நம்பர் ஆடலாம், எட்டாம் நம்பர் ஆடலாம். இதுக்குள்ளே தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இருக்குதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இதுவாக தான் தெரியுது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.